ஹாய், இங்கே பாருங்கள், நாங்கள் இன்றைக்கி கோயிலுக்கு போனோங்க. அப்போ போகிறப்ப எவ்வளோ பேர் தெரியுமா, வேறு லெவல்லங்க. முருகன் கோயிலுக்கு காவடி எடுத்துகிட்டு போனாங்க. சரி, அதை உங்களுக்கு ஒரு வீடியோவாக போடலான்னு எடுத்தேன். வேறு லெவலில் இருந்துச்சு. ரெண்டாவது வந்து பரவாயில்லங்க, கோயிலுக்கு போகிறவங்களுக்கு நல்ல பாதுகாப்பு, ஆஸ்பத்திரி வசதி, பாத்ரூம் வசதி, சாப்பாடு, தண்ணின்னு நல்ல பரவாயில்ல, நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது. எதையும் வந்து நம்ம வந்து இது பண்ண தேவையில்லை. அங்கங்கே சாப்பாடு கொடுக்குறாங்க. நம்மளால் முடிஞ்சால் வாங்கி சாப்பிட்டுட்டு நீட்டாக போய்கிட்டே இருக்கலாம். வேறு லெவலில் இருந்துச்சு. இதில் என்ன ஒரு சின்ன வருத்தம் அப்படின்னா, பொம்பளை பிள்ளைங்க வந்து போகிறாங்க இல்லையா, அதில் வந்து நான் ஒரு இடத்துல பார்த்தேன், நிறையா பேர் படுத்திருந்தாங்க. அந்த இடம் இப்போ வரும் பாருங்க, காட்டுறேன். அதில் வந்து கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்துச்சு. ஒரு பொண்ணு நல்லா ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்தாங்க. இந்த இடத்துல தாங்க. இந்த இடத்துல படுத்திருக்கப்ப அந்த பொண்ணு ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கப்ப அவங்க ட்ரெஸ்ஸு வந்து விலகி இருந்துச்சு. அது ஒன்று தான் ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருந்துச்சு. முக்கியமான வீடியோ இதுக்கு போகிறது காரணமும் அதுதான். அதுக்கு வந்து ஒரு வீடியோ, ஓன் வீடியோவே போட்டிருக்கேன். பார்த்துட்டு முடிஞ்ச அளவு உங்கள் சப்போர்ட்டை எனக்கு கொடுங்க.
ஹாய், இந்த வீடியோ எதுக்குன்னு பார்க்கலாமா? இன்றைக்கி கோயிலுக்கு போனேங்க. அதாவது பால செம்பு முருகன் கோயிலுக்கு போனோம். அப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது ஒட்டஞ்சத்திரம் போகிற வழி தான் இந்த கோயில். ஏன்னா எவ்வளோ பேருக்கு தெரியும்னு தெரியாது. இங்கே திண்டுக்கல்ல அது வந்து ரொம்ப ஃபேமஸான கோயில். அந்த கோயிலுக்கு போகிறப்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுக்கு பழனி போகிறவங்க ஏகப்பட்ட பேர் போனாங்கங்க. அப்போ எனக்கே திகச்சிருச்சு. அந்த வீடியோ நான் உங்களுக்கு எடுத்திருக்கேன், அதில் ஜாயின் பண்ணுறேன் பாருங்கள் கண்டிப்பாக. ஏன் எதுக்கு இந்த வீடியோ அப்படின்னு கேட்டால், தயவு செய்து பொம்பளை பிள்ளைங்க வெளியில் வந்து கோயில் குளத்துக்கு போகிறவங்க, வெளியில் தங்குறவங்க வந்து தயவு செய்து ஓப்பன் டாப்பு போடாதீங்க. இல்லை அப்படின்னா பெட்ஷீட் ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் தூங்குறப்ப, உங்களை மறந்து தூங்குறப்ப பெட்ஷீட்டு பொத்திட்டு தூங்குங்க. சில பேர் வந்து உங்களை அறியாமல் தூங்கிக்கிட்டு இருந்தீங்க, நான் பார்த்தேன். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு வந்து ஓப்பன் டாப் போட்டிருக்கீங்க. நீங்கள் உங்களை மறந்து தூங்குறப்ப ட்ரெஸ்ஸு விலகி இருந்துச்சு, ஓகேங்களா? அதாவது எல்லோரும் வந்து உங்களை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, நல்லவங்க கெட்டவங்க எல்லாருமே இருப்பாங்க, சரிங்களா? எல்லா டயத்துலேயும் வந்து உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது இல்லையா? அதுக்காக தான் அதை சொல்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்கள் வெளியில் போகிறப்ப ஓப்பன் டேப்பு போடாமல் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய சேஃப்டியை நீங்கள் பார்த்துக்கோங்க இப்போ உள்ள காலகட்டத்துக்கு, சரிங்களா? அதுவும் நான் பார்த்த பொண்ணு வந்து வயசு பொண்ணு, அவளை அறியாமையே எதுவுமே இல்லாமல் படுத்திருக்கான். அது வந்து எனக்கு ஒரு பக்கம் வந்து கஷ்டமாக இருந்தாலும், ஒரு பக்கம் கோயிலுக்கு போகிற அந்த எப்படி சொல்கிறது, அந்த பாதுகாத்துல நடந்து போன டயர்டில் அப்படி தூங்குறீங்க. அப்படி போகிற இடத்துக்கு வந்து தயவு செய்து கெஞ்சி கேட்டுக்கிறேன், ஓப்பன் டேப்பு யூஸ் பண்ணாதீங்க, ஓகேங்களா? இதுக்காக தான் அந்த வீடியோவே நான் முழுக்க முழுக்க போகிறேன். கண்டிப்பாக அந்த வீடியோ பார்க்குறவங்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், அடுத்தடுத்து ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் மற்றவங்களும் அதை பார்த்து நம்ம அவங்களுடைய சேஃப்டியை அவங்க பார்த்துக்க முடியும், ஓகேங்களா?